ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ tnpsc exam பார்த்தோம்னா பொதுத்தமிழ் பாடப்பகுதி தான் அதிக கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் வந்து பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் வந்து இது வரைக்கும் 8 டெஸ்ட்டு வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9வது டெஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட் எல்லாமே சேனலோட ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஆட் பண்ணியிருக்கோம். போய் பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். வேளாண் வேதம் என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது? ஆன்சர் நாலடியார். இப்போ 9th டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். துணியில் வரையப்படும் ஓவியங்கள் டேஸ் என்று அழைக்கப்படுகின்றன. ஆன்சர் கலம்காரி ஓவியங்கள். துணியில் வரையப்படும் ஓவியங்கள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா கலம்காரி ஓவியங்கள். இரண்டாவது கேள்வி, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒருமொழிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் 42. தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒருமொழியின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 42. மூன்றாவது கேள்வி, வட்டிகை செய்தி என்னும் சொல் குறிப்பது. ஆன்சர் ஓவியம். வட்டிகை செய்தி அப்படின்னா ஓவியம் என்று பொருள். நான்காவது கேள்வி, ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1981. ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாடு எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா மதுரையில். எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா 1981. ஐந்தாவது கேள்வி, தமிழகத்தில் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர். ஆன்சர் நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஆறாவது கேள்வி, கண்ணகி புரட்சி காப்பியம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் பாரதிதாசனார். ஆறாவது கேள்வி, கண்ணகி புரட்சி காப்பியம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் பாரதிதாசனார். ஏழாவது கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருகழு வங்கம் என்று பெரிய கப்பலை வர்ணிக்கும் நூல். ஆன்சர் அகநானூறு. உலகு கிளர்ந்தன்ன உருகழு வங்கம் என்று பெரிய கப்பலை வர்ணிக்கும் நூல் அகநானூறு. எட்டாவது கேள்வி, தண்ணீர் யுத்தம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் சுப்பரபாரதி மணியன். தண்ணீர் யுத்தம் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா சுப்பரபாரதி மணியன். ஒன்பதாவது கேள்வி, தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர். ஆன்சர் ஒட்டக்கூத்தர். தென்தமிழ் தெய்வ பரணி என்று கலிங்கத்து பரணியை புகழ்ந்தவர் ஒட்டக்கூத்தர். பத்தாவது கேள்வி, கோடையும் வசந்தமும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மீ ராசேந்திரன். கோடையும் வசந்தமும் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா மீ ராஜேந்திரன். பதினோராவது கேள்வி, 12 திருமுறைகளுள் 10ஆம் திருமுறையாக டேஸ் வைக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் திருவாசகம். 12 திருமுறைகளுள் 10ஆம் திருமுறையாக திருவாசகம் வைக்கப்பட்டுள்ளது.
12வது கேள்வி, 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாசர். 1907ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை தொடங்கியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். 13வது கேள்வி, ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் சே சேசுராசா. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா சே சேசுராசா. 14வது கேள்வி, நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது தெய்வம் சுயமரியாதை, மூன்றாவது தெய்வம் நன்னடத்தை என்ற பொன்மொழிகள் யாருடையது? ஆன்சர் அண்ணல் அம்பேத்கர். 15வது கேள்வி, அன்னை பூமி என்னும் புதினத்திற்காக தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றவர்? ஆன்சர் கோமகள். அன்னை பூமி என்னும் புதினத்திற்காக தமிழ்நாடு அரசின் விருதினை பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோமகள். 16வது கேள்வி, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சியளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்றவர்? ஆன்சர் விஜயலட்சுமி பண்டிட். அப்போ விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, கல்வி என்பது வருவாய் தேடும் வழிமுறை அன்று, அது மெய்மையை தேடவும் அறநெறியை பயிலவும் மனித ஆன்மாவுக்கு பயிற்சி அளிக்கும் ஒரு நெறிமுறையாகும் என்று சொல்லியிருக்காங்க. 17வது கேள்வி, கலித்தொகையை தொகுத்த சங்ககால புலவர் யார்? ஆன்சர் நல்லந்துவனார். கலித்தொகையை தொகுத்த சங்ககால புலவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லந்துவனார். 18வது கேள்வி, 1981ஆம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்ட தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் தஞ்சாவூர். இப்போ தமிழ் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது பார்த்தோம்னா தஞ்சாவூர். எந்த ஆண்டு நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா 1981ஆம் ஆண்டு. 19வது கேள்வி, பலாமரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோணினால் கட்டப்படும் கருவி? ஆன்சர் திமிலை. இப்போ திமிலை வந்து பலாமரத்தினால் செய்யப்பட்டு விலங்கு தோணினால் கட்டப்படும் கருவி. 20வது கேள்வி, உப்பு கடலை குடிக்கும் பூனை என்னும் நூலை எழுதியவர்? ஆன்சர் ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். உப்பு கடலை குடிக்கும் பூனை என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஸ்ரீரங்கராயன் சிவகுமார். 21வது கேள்வி, முல்லைக்கு தேர் கொடுத்தான் இத்தொடரில் டேஸ் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. ஆன்சர் நான்காம் வேற்றுமை. முல்லைக்கு தேர் கொடுத்தான் இத்தொடரில் நான்காம் வேற்றுமை பயின்று வந்துள்ளது. 22வது கேள்வி, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம்? ஆன்சர் அக்டோபர் 5. அக்டோபர் 5 வந்து உலக இயற்கை சீரழிவு தடுப்பு தினம். 23வது கேள்வி, சமய தத்துவங்களை விவாதிக்கும் முதல் தருக்க நூலாக அறியப்படுவது எது? ஆன்சர் நீலகேசி. சமய தத்துவங்களை விவாதிக்கும் முதல் தருக்க நூலாக அறியப்படுவது எதுன்னு பார்த்தோம்னா நீலகேசி. 24வது கேள்வி, ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் சுஜாதா. ஸ்ரீரங்கத்து தேவதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா சுஜாதா. 25வது கேள்வி, புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்று பாராட்டப்படுபவர் யார்? ஆன்சர் பாரதியார். புதிய அறம்பாட வந்த அறிஞன் என்று பாராட்டப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பாரதியார். இது உங்களுக்கான கேள்வி. தமிழ் 3000 என அழைக்கப்படும் நூல். இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.